வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய மோன்தா புயல் தற்பொழுது கரையை கட நெருங்கி வரக்கூடிய நிலையில் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பெய்து வருகிறது. தமிழகத்திற்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்று சொன்னாலுமே கூட சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி துறைமுகங்களில் நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த புயலால் துறைமுகம் அச்சுறுத்தப்படலாம், ஆனால் மிக அதிக முன்னெச்சரிக்கை எடுக்கும் அளவுக்கு தீங்கு விளைவிக்காது என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. துறைமுகங்களில் பலத்த காற்றும் வீசும் என்பதனால் மூன்று துறைமுகங்களில் நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. கடலூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, பாம்பன், புதுச்சேரி, காரைக்கால் துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. புயல் உருவானதரை எச்சரிக்கை வகையில் ஏற்றப்படும் குறியீடு இது வந்து ஒரு நார்மலான ஒரு எச்சரிக்கை தான். இரண்டாம் எண் ஏற்றப்பட்டால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் காக்கிநாடா துறைமுகத்தில் எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. இது பெரிய அபாயத்தை குறிக்கக்கூடிய எச்சரிக்கை. இடது பக்கமாக கரையை கடக்கும் கடும் புயலினால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்பதை குறிக்கக்கூடிய வகையில், பெரிய அபாயத்தை குறிக்கக்கூடிய வகையில் எட்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. விசாகப்பட்டினத்தில் ஆறாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. துறைமுகத்தின் வலது பக்கமாக புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்பதை குறிக்கக்கூடிய வகையில் ஆறாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று மசூலிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. துறைமுகத்தின் இடது பக்கமாக புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்பதனை குறிக்கக்கூடிய எச்சரிக்கை. இந்த புயலினால் தமிழகத்திற்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு இரண்டு மணி நேரங்கள் இந்த மிதமான மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தற்பொழுது புயல் வடக்கு பக்கமாக நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலுமே கூட அந்த புயலின் வெளிவட்ட பாதை தற்பொழுது மெல்ல நகரத் தொடங்கி இருப்பதனால் சென்னை முழுவதும் பரவலான மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டு ஏற்றப்பட்டு இருப்பதனால் தற்பொழுது ஒரு மிகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதனை உயர் உணர்த்தக்கூடிய வகையில் தான் நான்காம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. இதனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்று சொன்னாலுமே கூட மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகங்களுக்கு எச்சரிக்கை கூடிய வகையிலும் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்பதனை உணர்த்தக்கூடிய வகையிலும் இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.